வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவிலேயே அதிக மதிப்புமிக்க ஒரு ஐந்து ரூபாய் நாணயங்களை பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான சிறப்பான தகவல்களை பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த மாடல் நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அச்சடித்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாடல் தாங்க. இது செம்மணிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாணயங்கள். இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது கிராம். இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் இந்த நாணயத்துக்கு பின்னாடியும் நிறையா வகையான வரலாறுகள் இருக்குங்க. ரெண்டாவது சர்வதேச கிராப் சயின்ஸ் மாநாடானது இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடைபெற்றதுங்க. அதை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள் தாங்க இந்த நாணயங்கள். இந்த நாணயங்களோட லோகோலேயே வந்து தெரியும், நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த தானிய வகைகளை வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஎன்ஏ வச்சு நிறையா வகையான மாற்றங்களை கொண்டு வீரிய ரக இனங்களை உருவாக்கி அதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட உணவு தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்வாங்க. இப்படிப்பட்ட வரலாறுகளை மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் இந்த மாநாடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் நடைபெறலைங்கிற மாதிரி வந்து முதல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் இந்த இன்டர்நெட் சேவை இல்லாதனால இந்த மாதிரி தான் செய்திகள் வந்து பரவுச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநாடு நடைபெற்றதாக வந்து சொல்லலாங்கன்னே வந்து சொல்லலாம். அதே போல் இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் வந்து அச்சடித்திருக்காங்க. அதுவும் ஒரே ஒரு நாணயசாலையில் மட்டும்தான் அச்சடித்திருக்காங்க. அந்த நாணயசாலை எதுன்னு கேட்டிங்கன்னா கல்கத்தா நாணயசாலைங்க. கல்கத்தா நாணயசாலையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காது. நாணயங்களோட வருஷத்துக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி குறைவான எண்ணிக்கையில் அச்சடிக்கப்பட்ட இந்த நாணயங்களோட முனைகளானது செக்யூரிட்டி எந்த வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் அச்சடிக்கப்பட்டனால நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. அதனால திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு கிட்ட வந்து அச்சடித்தாங்க. ஆனால் ரெண்டு அந்த ரெண்டாயிரத்தி ஆறு நாணயங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் அச்சடிக்கலை. ஏன்னா அதுலேயும் ஒரு எரர் எரர் மாதிரி வந்து அச்சடிச்சிட்டாங்க. அதனால அந்த நாணயங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பொது உபயோகத்தில் பெருசாக இல்லைன்னே வந்து சொல்லலாங்க. இதில் முதல் முதல்ல அச்சடித்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்குன்னு நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து இந்த கருப்பு கலரில் வந்து ஒரு லைன் மாதிரி நான் ஒரு இடத்த வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, அது வந்து பசல்னு இருக்கும். அதாவது கிராப்புங்கிறத வந்து ஆங்கில சொல்ல வந்து குறிக்குதுங்க. வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் இன்டர்நேஷ்னல் கிராப் சயின்ஸ் காங்கிரஸ்னு ஆங்கிலத்தில் இருக்கும். ஹிந்தியில் வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்தில் இருக்குங்க.
இது ஃபஸ்ட் ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துட்டாங்க. இதே செகண்ட் ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எரரோட வந்து கொடுத்துட்டாங்கன்னு வந்து சொல்லலாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களும் பெரிய லெவலில் வந்து அத்தடிக்கலை. இப்படி ரெண்டு நாணயங்களுமே, அதாவது ரெண்டு முறை இந்த நாணயங்கள் அத்தடிக்கப்பட்டாலும் எண்ணிக்கை அளவில் ரொம்ப ரொம்ப சொற்பமான லெவலில் அத்தடித்தனால இந்திய சேகரிப்பாளர்கள் மத்தியில் நிறைய நபர்கள் பெரிய லெவலில் தேடினாங்க. அதே போல் இருக்கிறவங்க பெரிய பெரிய இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் வந்து விற்பனை செய்ய ஆரம்பித்தாங்க. அப்படி விற்பனை செய்ய ஆரம்பித்தனால இந்த நாணயங்களோட மதிப்பு பெரிய லெவலில் கூடுச்சுன்னு வந்து சொல்லலாங்க. சரி, எந்த லெவலுக்கு கூடுச்சுன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இந்த நாணயங்கள் டோலிவாலா ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு. மூவாயிரம் ரூபாலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு ஆறாயிரத்தி அறுநூறுவாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இங்கே பாருங்கள், அதற்கான ஆதாரங்கள் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன். இந்த நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுமாரான கண்டிஷனில் தாங்க இருக்குது. அதனால தான் இந்த நாணயங்கள் இந்த லெவலுக்கு வந்து விலை போயிருக்கு. இதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல கண்டிஷனாக இருந்துச்சுன்னா அது பதிமூணாயிரம் ரூபாலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விலை போகுதுங்க. இப்படி இந்தியாவிலேயே அதிக லெவலில் எக்ஸ்பென்சிவாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயங்கள் இந்த நாணயங்கள்லாம். இதுக்கப்புறம் எத்தனையோ நாணயங்களில் வந்து அச்சடித்தாலும் இந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட டிமாண்ட் வந்து இல்லைன்னே வந்து சொல்லலாங்க. இது போன்ற நாணயங்கள் உங்கள் சேகரிப்பில் இருக்காங்கிறத நீங்கள் முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இருந்துச்சுன்னா அதிகபட்சம் ரெண்டு நாணயங்களை உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.